கடன் இல்லாத ஊழியர்கள் மிக சிலர் தான். துக்கத்தோடு சொல்லுகிறேன். கடனோடு எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும்? கடனோடு எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு நிற்க முடியும்? யோசித்து பாருங்கள். அன்பை தவிர ஒன்றிலும் ஒருவரும் கடன்படாதிருங்கள். விசுவாசிகள் கூட அதிகப்படியான ஆசை, அதை செய்ய வேண்டும், இந்த தொழில் தொடங்க வேண்டும், தொடங்குங்கள். தேவன் தரும்போது திரும்ப சொல்லுகிற அந்த வார்த்தையை, தன்னோடு இருக்கிறது 10,000 சேவகர்கள், எதிராளியோடு இருக்கிறது 20,000 சேவகர்கள். நீங்க கேட்கலாம், அதுக்கு என்ன சம்பந்தம்? உங்கள் நிலைமை, உங்கள் தகுதி, உங்கள் அந்தஸ்து. அன்பானவர்களே, ஒன்றை மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் உங்களை கொண்டுதான் ராஜ்யங்களை கட்ட விரும்புகிறார். இந்த வார்த்தையை படிக்கிறேன், கேளுங்கள். அந்த வார்த்தையை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 5ஆம் வசனம். ஜீவனுள்ள கல்லாகிய அவர், அடுத்தவர் நீங்களும். அந்த வார்த்தையை நான் பிரித்து படிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள கல்லாகிய அவர், அவரோடு நீங்களும். தேவன் சொல்லுகிறார், நீங்கள் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஒரு சின்ன கேள்வி அன்பானவர்களே, அவர் உங்களை கொண்டு என்னை கொண்டு ஊழியங்களை கட்ட விரும்புகிறார், குடும்பங்களை கட்ட விரும்புகிறார், தேவ ராஜ்யங்களை கட்ட விரும்புகிறார். ஆனால் அந்த கட்ட விரும்புகிற ஆண்டவர் நம்ம இணைந்திருக்கிறோமா? Is the builder, we are stone. இன்றைக்கு அன்பானவர்களே, அவர் கரத்தில் இருப்போமானால் நிச்சயமாய் தேவைகளை சந்திப்பார். அந்த ஆரம்பத்தில் சொன்னேன், count the cost before commitment. ஒன்று செய்வதற்கு முன்பதாக அதை சற்று யோசித்து பாருங்கள். அடுத்த குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் சொன்னவர், என்னை பின்பற்ற வர விரும்பினால், நன்றாக கவனிக்க வேண்டும். அந்த விருப்பத்திற்கு பின்னாக ஒரு செயல், ஒரு சிந்தனை இருக்கிறது. வர விரும்பினால், தன்னை தான் வெறுத்து வர விரும்பினால், அதுக்கு பிறகு அவன் செய்ய வேண்டிய பல காரியங்கள். ஆண்டவர் இயேசு கூட பாருங்க, நமக்கு நல்ல உதாரணம். 1 யோவான் 3:16, அந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? அந்த வசனத்துல அவர் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே நாம் அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். ஆனால் அடுத்த வார்த்தை, அவர் கொடுத்ததினால் நாம் கடனாளியா இருக்கிறோம். என்னுடைய அடுத்த செய்தி என்னவென்றால், கவனிங்க, அன்பு கூறுவதில் கூட அவர் நம்மிடத்துல முந்தி அன்பு கூர்ந்தார். செல்லும் செலவை he knows. அந்த திரும்ப படிக்க கேளுங்க. திரும்ப, ஜீவனை நமக்கு கொடுத்தார். அப்படின்னால் he planned, he know the cost. ஒரு ஜீவனை கொடுப்பது என்பது எவ்வளவு பெருசு என்பது he knows that. ரொம்ப கஷ்டம்.